Davos Switzerland இருக்கோம். தமிழ் கான்ஃபரன்ஸ், எக்கானமி ஃபியூச்சர் கான்ஃபரன்ஸ்க்கு நான் எப்பயும் சொல்கிற மாதிரி Malaysia வில் முக்கியமாக சொல்கிறது நம்ம ஒற்றுமை. நம்ம ஒற்றுமை Malaysia வில் இந்தியர்கள் தமிழர்கள் ஒற்றுமையாக இருந்தால் எது வேணாலும் சாதிக்கலாம். வேறு வேறு நாட்டிலேருந்து வந்திருக்காங்க தமிழர்கள். 450 பேர் இருக்கோம் இங்கே. நம்மளோட கனவு அதே மாதிரி நம்மளோட லட்சியம் தமிழர்கள் உலகத்தை சுற்றி சாதிக்கணும், சாதிச்சுக்கிட்டே இருப்போம். இதுதான் நம்மளோட கனவு. அதே நேரத்தில் ரைஸ் ஃபாதர் கெஸ்பர் மூலியமாக அண்ட் Malaysia வில் நன்றி சொல்ல வேண்டியது வந்து திரு சரவணன் அவர்களுக்கு. ஏன்னா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி மோட்டிவேட் பண்ணி தான் நான் இங்கே சுவிட்சர்லாந்துக்கு, ஐ மீன் சுவிட்சர்லாந்துக்கே வந்தோம். ஸோ இது வந்து ஒரு நல்ல முயற்சி. அவங்க 5 வருஷமாக பல ஃபாரம் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி பல எக்கனாமிக்ஸ் தமிழ் கான்ஃபரன்ஸ்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஸ்டெப்பிங் ஸ்டோன். ஒரு முக்கியமான விஷயம் வந்து இது வந்து எல்லா இந்தியர்களும் தமிழர்களும் ஒற்றுமையாக செஞ்சோமா கண்டிப்பாக சந்திக்கலாம். ஸோ கடைசியாக சொல்ல வேண்டியது ஒரே விஷயம்தான், தமிழர்கள் ஒற்றுமை Malaysia வில் மட்டும் இல்லை உலகத்து முழுதும் இருக்கணும். நன்றி, வணக்கம்.